பாடலை அனுபவிப்போம். அறிவொன்றற நின்றறிவார் அறிவில் பிரிவொன்றற நின்ற பிரான் அலையோ செறி ஒன்றற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் பதவுரை குறித்து சிந்திப்போம். செறிவு ஒன்று அற வந்து உலக பந்த பாசத்தில் நெருக்கமான உறவுகள் அற்றுப்போகும் நிலை வந்து இருளே சிதைய, அதனால் மலையிருள் முற்றிலும் வலிகுன்றி ஒழியும்படி வெறி வென்றவரோடு மயக்கத்தை வென்ற சிவஞானிகளுடன் உறும் வேலவனே பொருந்தியிருக்கும் வேலாயுதரே. அறிவு ஒன்று அற சீவபோதம் என்ற ஒன்று நீங்க நின்று அறிவார் அறிவில் சிவபோத நிலையில் அடங்கி அந்த அருட்காட்சியில் நின்று பதிஞானத்தால் உணர்கின்ற சிவஞானிகளது உள் உணர்வில் பிரிவு ஒன்று அற பிரிதல் சிறிதும் இல்லாமல் நின்ற பிரான் அலையோ கலந்து நின்ற பெருமான் நீரே அன்றோ.